வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம பல ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸை இந்த சேனல்ல பேசியிருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு சிஸ்டமிக் லியூபஸ் எரித்திமெட்டோசிஸ் அப்படிம்பாங்க, எஸ்எல்இ அப்படிம்பாங்க, ஜென்ரலா லியூபஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிசார்டரை பத்தி தாங்க பார்க்க போறோம். பொதுவா இந்த டிசார்டர் என்ன ஏஜ் குரூப்புக்கு வருது அப்படின்னா, ஏர்லி ஆன்செட்டும் இருக்குங்க. யூஸ்வலா ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ் இது வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ல வருது. யூஸ்வலா ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ் தேர்ட்டி பிளஸ்ல வரும் அப்படின்ற ஒரு ரூல் இருக்கு, ஒரு எத்திக்ஸ் இருக்கு. ஆனா இப்பெல்லாம் எந்த நோய்க்கும் ரூல்ஸ் எத்திக்ஸ் அதெல்லாம் கிடையாதுங்க. ஏர்லி ஆன்செட் அப்படின்னு ஒண்ணு பிரிச்சிருக்காங்க. அது வந்து பாருங்க ரொம்ப யங் ஏஜ்ல பிஃபோர் தேர்ட்டிலேயே கூட வர்றது உண்டு. சரிங்களா? இந்த சிஸ்டமிக் லியூபஸ் எரித்திமெட்டோசிஸ் கம்ப்ளீட்லி கியூரபிளா ஒரு குவெரி டாட் நம்ம போடணும் தான். அப்ப இதை வந்து சிம்டம்ஸ் எல்லாம் என்டையர்லி பேலியேட் பண்ணி பேஷண்ட்டை நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல வைக்க முடியுமா? முடியுங்க. எதனால அப்படின்னா இந்த ஆயுஷ் சிஸ்டம்னால அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஹோமியோபதியில அந்த மாதிரி எத்தனையோ கேசஸை ட்ரீட் பண்றோம், அதுக்காக நாங்க பயங்கரமா கியூர் பண்ணிட்டோம் அப்படின்னு நாங்க சொல்ல வரல. அவங்கள வந்து பாருங்க ஒரு பாலியேட்டிவ் தெரப்பியில வைக்கிறோம், அவங்களுக்கு நல்ல கம்ஃபர்ட்டை கொடுக்குறோம் அப்படின்றத நாங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா பதிவிட விருப்பப்படுறோம். சரி, இந்த சிஸ்டமிக் லியூபஸ் எரித்திமெட்டோசிஸ்ல என்னென்ன மாதிரி நம்மளுக்கு வந்து அறிகுறிகள் இருக்கும், சைன்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க அஞ்சு விஷயம் உங்களுக்கு தெளிவா தெரியும். இது எதனால வருது? இது ஆட்டோஇம்யூன் டிசார்டர். ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ்னா என்னோட பரம்பரையில இது வருது, ஜீன் கேரி ஆகுது, நம்ம உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தியை நம்ம உடம்பையே முக்கியமா வந்து பாருங்க இந்த எஸ்எல்இ பேஷண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு உடம்புல இருக்க திசுக்களை எதிரியா நினைச்சு செயல்பட ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, இப்ப இதுக்கு மெயினா இதுல வந்து பாருங்க அஞ்சு விதமான அறிகுறிகள் அப்படின்றது தெரியும். நம்ம எதை சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். என்னென்ன சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ், அந்த five main signs and symptoms அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் அந்த எஸ்எல்இ வந்த பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பட்டர்ஃபிளை ரேஷஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மூக்குல இருந்து இப்படி பட்டர்ஃபிளை மாதிரி செவந்த ஒரு ரேஷ் இருக்கும், செவந்த தோல் அப்படின்றது காணப்படும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது ஃபெட்டிக், எது எடுத்தாலும் ஒரு டயர்ட். நான் சின்ன வேலை தாங்க செஞ்சேன், நான் பெருசா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் வேலை செஞ்சு ரொம்ப கடினமான உழைப்பு உழைச்சா எனக்கு எவ்வளவு டயர்ட் ஆகும், அந்த மாதிரி ஒரு ஃபெட்டிக் வரும். அந்த ஃபெட்டிக் வந்து பாருங்க பிசிக்கலியும் வரும், மென்டலி வரும், உடல் அளவுலயும் வரும், எனக்கு மனதளவுலயும் எனக்கு டயர்ட் எக்ஸாஷன் அப்படின்றது வரும். மூணாவது கான்ஸ்டன்டா அப்பப்ப ஃபீவர், ஜுரம், டெம்பரேச்சர் வந்து பாத்தீங்கன்னா பிளக்சுவேஷன் அப்படின்றது வரும். நூத்தி ஒண்ணு, நூத்தி ரெண்டு, நூத்தி மூணு அந்த மாதிரியும் போறது உண்டு. நாலாவது ஜாயின்ஸ்ல எல்லாத்துலயும் வலியும் வேதனையும் ஸ்டிஃப்னஸும் வரும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மெயினா வரும். அதுக்கப்புறம் எக்ஸ்போஷர் டு ஹீட்டும் ஒத்துக்காது, எக்ஸ்போஷர் டு கோல்டும் ஒத்துக்காது. அப்படின்னா நிறைய வெயில்ல போனாலும் அவங்களுக்கு வந்து உடம்பு முடியாம போயிடும். ரொம்ப குளிர்ல போனாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து பாருங்க கை கால்ல வெளுத்து போயிடுறது, நீளம் தட்டி போயிடுறது, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும் இந்த சிஸ்டமிக் லூபஸ் எரித்திமெட்டோசிஸ்ல. சரி, இது இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன மாதிரி உணவு முறைகள் ஃபாலோ பண்ணும், வேற என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், எப்படி அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ட்ரீட் பண்ணும் அப்படின்னு மேடம் சொல்லுவாங்க, கேளுங்க.
பொதுவாக எஸ்எல்இ பேஷண்ட்டை நம்ம கிளினிக்கில் பார்த்துருக்கோம். அனைத்து வயதிற்குமே இந்த ப்ராப்ளம் வருது. இப்போ இருபது வயது, இருபத்தஞ்சி வயது, முப்பது, ஐம்பது, அறுபது வயதினரை கூட தாக்கி அவங்க வராங்க. நம்மக்கிட்ட வர்றது தான் நம்ம சொல்கிறோம். அப்போ அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா சிலருக்கு திடீர்னு அண்டர் வெயிட் ஆகிடுவாங்க, சிலருக்கு ஒபிசிட்டி ஆகிடும், ஓவர் வெயிட் போடும். அப்புறம் டாக்டர் தீபா சொன்ன மாதிரி ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் பெயின் வரும், ஆர்த்ரைட்டிஸ் வந்துடும். இன்னும் சிலருக்கு பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர்னு ஓவர் ப்ளீட் ஆகிட்டே இருக்கும், அன்கண்ட்ரோல் ப்ளீடிங் இருக்கும், அதிக ரத்தப்போக்கு இருக்கும். அப்போது எமர்ஜென்சி அவங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த ப்ளீடை அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு எமர்ஜென்சி நிலை ஏற்படுது. இதே ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். இவங்க சொன்னாங்க இந்த முகத்தில் வந்து பட்டர்ஃப்ளை ரஷஸ் வரும்னு சொல்லிட்டு, அது கண்டிப்பாக வரும். அது கூட உடல் முழுவதும் கூட எப்போ வேணாலும் அவங்களுக்கு அந்த ஸ்கின் அலர்ஜி வரும். அதாவது எறும்பு கடித்தார் போல அல்லது கோடு கோடா ரெட்டிஷாக ஆகும், ஊறல் இருக்கும், அரிப்பு இருக்கும், இது பாடி ஃபுல் கூட இருக்கும். அப்படிலாம் மக்கள் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. இதே சிலருக்கு எஸ்எல்இன்னு தெரியாது, நிறைய நாட்கள் அவங்க உடம்புல அந்த பாதிப்பு இருந்திருக்கும். அப்போ அவங்களுக்கு மூட்டு வலி, அதோடு கூட கிட்னி ப்ராப்ளமும் வந்திருக்கு. அப்போது எத்தனை நோய்க்கு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியான சூழல்னு பார்க்க, இப்போ அவங்க ஆல்ரெடி டயபெட்டிக் இருக்கலாம். ஏன்னா பார்க்குறோம் அந்த மாதிரி பேஷண்ட்டை டயபெட்டிக் இருக்குது, ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, மூட்டு வலி இருக்குது, கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, எஸ்எல்இயும் இருக்குது. எஸ்எல்இனால இவ்வளோ பிரச்சனைகள் ஒரே பர்சனுக்கு. இந்த மாதிரிலாம் நிறைய பேஷண்ட் நம்ம கிளினிக்கு வந்திருக்கிறத கண்கூட பார்த்துருக்குறோம். அப்போது இவங்களுக்கு எல்லா நோய்க்கும் சேர்ந்த மாதிரி அதுதான் ஒரு ஒரு பேஷண்ட்டும் வரும்போது தலை முதல் கால் வரை என்னென்ன உபாதைகள் இருக்குது, கண் பார்வையிலிருந்து, பொடுகுலேருந்து, முடி உதிரத்துலேருந்து, ஸ்கின்னு, த்ரோட் ப்ராப்ளம், வயிறு ப்ராப்ளம், கான்ஸ்டிபேஷன், சுகரா, பிபியா எல்லாமே நம்ம நோட் பண்ணுறோம். நோட் பண்ணி அதுக்கு தகுந்தாற் போல் உணவுகளை கொடுக்குறோம். அந்த வகையில் பார்க்கும்போது இவங்களுக்கு முடிஞ்ச அளவு நிறைய காய்கறி, கீரைகளை நம்ம பழங்களை அட்வைஸ் கொடுக்குறோம். ஏன்னா இப்போ பிபி இருக்கும், சுகர் இருக்கும், மூட்டு வலி இருக்கும், அதை பொறுத்து தானே நம்ம பார்க்கணும். எஸ்எல்இயும் இருக்குது. அப்போது பேசிக்லி இம்யூனிட்டி ரொம்ப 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 குறைவு. அதே போல் டாக்ஸின்ஸ் உடம்புல அதிகம். அப்போ டாக்ஸின்ஸ் வெளியேறவும் இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகவும் வேண்டியான அப்போது ayurvedic medicines, homeo medicines, diet எல்லாமே நம்ம சொல்கிறதா இருக்குது. அது மாத்திரம் இல்லை, கொஞ்சம் அந்த காலையில் ஒரு செவன் தேர்ட்டி டு நைன் அந்த டைமில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு கொஞ்சம் சன் பாத் எடுக்க, ஏன்னா விட்டமின் டி குறைபாடும் அவங்களுக்கு இருக்கலாம். அப்போது அது அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி, முத்ராஸு இதெல்லாம் நம்ம சொல்லித்தரோம். மூட்டு வலி இருந்தால் அதுக்கு உண்டான டயட்டு சொல்கிறோம். அப்போ அவங்க கொஞ்சம் பிரண்டை எடுக்கலாம், எள் எடுக்கலாம். ஓவர் ப்ளீடாக இருந்தால் அவங்களுக்கு வாழைப்பூ சொல்லலாம். சுகராக இருந்தால் அதுக்கு உண்டான மெடிசன்ஸ், டயட்டு. ஹைப்பர் டென்ஷனாக இருந்தால் அவங்க குடிக்கும் தண்ணீர் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு நாலு லிட்டர் தண்ணி எடுக்க, அதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் சீரகம் போடுக்க, ஒரு ஹாஃப் ஸ்பூன் கொத்தமல்லி விதை போட்டு பாயில் பண்ணிவிட்டு அதை நீங்கள் கொஞ்சம் வெட்டி வேறு பொடி போட்டு நீங்கள் அருந்துக்க, மஞ்சத்தூள் கூட கொஞ்சம் போடுக்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகணும், டாக்ஸின்ஸ் வெளியே போகணும். அப்போ அங்கே நீங்கள் பார்க்கணும். முக்கியமாக இந்த அறுசுவை உணவு அவங்களுக்கு கட்டாயம் நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் மேக்சிமம் நம்ம துவர்ப்பும் கசப்பும் சாப்பிட்றதில்ல. அதுவே நமக்கு பேலன்ஸ்டு டயட் கிடையாது. அதுவே அது கூட முக்கிய காரணம் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, டாக்ஸின்ஸ் வெளியே போகிறதில்ல. நிறைய நோய்களுக்கு காரணம் நம்ம அறுசுவை உணவு எடுக்காதனால. அதனால தான் நம்ம அறுசுவை உணவுகளை சொல்கிறோம். அதே போல் ஒரு ஒரு பேஷண்ட்டும் வரும்போது எல்லா டாக்டர்ஸும் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு டயட்டு, ஏன்னா ஒருத்தருக்கு வந்து வெறும் எஸ்எல் இருக்கலாம், சிலருக்கு எல்லாமே நிறைய உபாதைகள் இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி இருக்கலாம். அப்போது அதுக்கெல்லாம் பார்த்து ஏ டு செட்டு டயட் என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதும் இதில் இருக்குது. அது நோயின் தாக்கத்தை பொறுத்து அவங்களுக்கு என்னென்ன காம்ப்ளிகேட்டட் இருக்குது, காம்ப்ளிகேஷன் இருக்குது, அதை பொறுத்து அவாய்டு ஃபுட்டு. இப்போ ஜென்ரலாக வேணால் நம்ம அவாய்டு ஃபுட்டு சொல்லலாம். இப்போது நீங்கள் யார் வேணாலும் நல்லா இருக்கிறவங்க கூட இதை அவாய்ட் பண்ணலாம். இப்போ ஜென்ரலாக டீ காஃபி அவாய்ட் பண்ணலாம். Jam, sauce, pickle, maida product கட்டாயம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா மைதா ப்ராடக்ட்டு எல்லாருக்குமே நல்லதில்லை, நல்லா இருக்கிறவங்களுக்கே தேவையில்லை. அப்போ ஒரு நோயாளி, அது எஸ்எல்இ போல நோயில் பாதிச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக எங்கள் டயட் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா மைதா ப்ராடக்ட்டு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணும். அதே போல் இந்த பாட்டில் ட்ரிங்க்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கட்டாயம் தவிர்க்கணும். இது போல் நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஒவ்வொரு நோய்க்கும் தினமும் நம்ம பகிர்ந்து சொல்ல முடியும்.